ஆகாய பூமி மட்டும் அந்தரத்தில் பறந்து வாரா. தாழம்பூவை அழைத்துக் கொண்டு தாழம்பூவை அழைத்துக் கொண்டு பொய் சாட்சி சொல்ல வைத்து ஆதி பெரம தேவரவர் ஆதி பெரம தேவரவர் அங்கிருந்து அழைத்து வாரார். சிவபெருமான் இடமதில பொய் சாட்சி நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் அழைத்த போது அழைத்து கொண்டு அங்கே வாராரே. இந்த வைகுண்டன் நாராயணன் பன்றி போல சொரூபம் கொண்டு சொரூபம் கொண்டு பாதாளத்தை தோண்டுவாரா. சொரூபம் கொண்டு சொரூபம் கொண்டு பாதாளத்தை தோண்டும் போது திருவடியை பார்க்கவில்லை. ஆண்டவனார் எங்கள் சிவபெருமான். ஆகாயம் மட்டும் நீரும் பறந்ததாலே வெடிக்காரர் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வர வேண்டும். மத்தாப்புக்காரர்களும் உடனடியாக கோவிலுக்கு வர வேண்டும். ஆகாயம் மட்டும் நீர் பறந்ததாலே பறந்ததாலே ஆகாசமாக சுவாமி என்று பறந்ததாலே ஆகாச மாட சுவாமி என்று அக்கினி மாட சுவாமி என்று பன்றி சொரூபம் கொண்டு தோண்டியதாலே பாதாளத்தை நீரும் தோண்டியதாலே பாதாள மாட சுவாமி பன்றி மாட சுவாமி என்று ஆண்டவனார் எங்கள் சிவபெருமான் அழகுடனே பேர் கொடுத்தார். ஆகாச மாட சுவாமி ஆதாளி சத்தமத போடுவாரா. அங்கார உங்கார சொரூபம் கொண்டே ஐயா சொரூபம் கொண்டே அவதரித்தார் எங்கள் மாட சுவாமி.
வேலை நல்ல வேலையப்பா விளையாட இது சமயம். மூஞ்சி நல்ல கருக்களில இந்த singampatti ஊரதில singampatti ஊரதில வடக்கு தெரு தன்னதில நாளான நாளையில நல்ல வெள்ளி கிழமையில ஆகாசமாட சுவாமியுமாய் சுவாமியுமாய் நம்ம அக்கினி மாட சுவாமியுமாய் சுவாமியுமாய் பாதாள மாட சுவாமியுமாய் பன்றி மாட சுவாமியுமாய் இரணிய ராஜாவா சிங்கம்புலி தேவாதையோ உதிரமாட சுவாமியுமா சிவன் அணைந்த பெருமாளோ பேரு பெற்ற எங்கள் பேச்சியம்மா பரம பீடத்தில பிறந்தவள்தான் கதி பிரமதுல ராச்சுரையா பட்டவராய சுவாமியுமா பொம்மக்காலும் திம்மக்காலும் இந்த singampatti நகரத்தில வடக்கு தெரு வாசலில நாளான நாளையில நாளையில நல்ல வெள்ளி கிழமையில வெள்ளை நல்லோ வெள்ளையாச்சே விளையாட சமயமாச்சு மூஞ்சி நல்ல கருக்களில உதசாம வேளையில ஆடுதையா பாடுதையா
பாடுதையா பாடுதையா
ஆகாசம் மாட சுவாமியுமாய்
ஆகாசமான சுவாமியுமாய்
அக்னி மாட சுவாமியுமாய்
அக்னிமான சுவாமியுமாய்
பாதாள மாட சுவாமியுமாய்
பாதாளமான சுவாமியுமாய்
பன்றி மாட சுவாமியுமாய்
பன்றிமான சுவாமியுமாய்
இரணிய ராஜாவா
ராஜாவா
இரணிய ராஜாவா
ராஜாவா
சிங்கம்புலி தேவாதைகள்
சிங்கம்புலி தேவதைகள்
உத்திரமாட்ட சுவாமியுமா
உத்திரமாட சாமியுமாய்
ஆடுதையா பாடுதையா
ஆடுதையா பாடுதையா
அலறி சத்தம் அது போடுதையா.
ஓடுதையா
நாமல் வந்த இந்த புதுமை தன்னை புதுமை தன்னை
புதுமை நன்மை புதுமை நன்மை
இந்த நாடறிய வேண்டும் ஐயா.
புதுமை நன்மை
புதுமை தன்னை ஆகாச மாட சுவாமி கேட்டவர்க்கு சுவாமி வரம் கொடுப்பார். கைலாசம் தன்னதீலா
பசங்க வரலையா உங்க பசங்க? நீங்க வந்தாச்சு, நீங்க வந்துட்டீங்களா என்ன?
கடவுளோட வாசலீலா
ஓ சரி சரி சரி. படம் ஒரே வாட்ச் வாட்ச் நிறைய போடுவீங்களா?
ஆகாச மாட சுவாமி அக்னி மாட சுவாமி பாதாள மாட சுவாமி பன்றி மாட சுவாமி உமா
ஆ அதான் கேட்டேன். அதான் அந்த மாலை வீடியோ வரலையா?
அங்கிருந்து பயணமாகி கைலாசம் தன்னை கழித்து பூலோக சீமையில அவர்கள் புகழுடனே வாரார்களா.
அதான் லாஸ்ட் வீடியோ லைட்டாக போட்டிருந்தேன், அதை எடுத்துருப்பாரு உங்க பையன். உங்க பையன் தானே அது? ஆ
அங்கார சுரூபம் கொண்டு
அது இப்போ நிறைய ஆன்மீக போடுறது நிறைய ட்ரெண்டிங் ஆகிட்டுல சேனல் உங்களுக்கு.
அத்துணை தேவாதைகள்
லவ் தெரியல போட்டால் அதானே விரும்புவாங்க.
மலை காவுக்குள்ள அந்த காக்காட்சி மலையதீரா காக்காட்சி மலையதீரா கண்ணாடி சோலையிலா எங்கே காக்காட்சி மலையதில கண்ணாடி சோலையில வருகுதையா தேவாதைகள் எங்கே நாமல் போவோம் என்று ஏற்ற இடம் தேடி வார. கனகத்தும் தன்னதியில வருகுதைய தேவாதைகள் அப்படி வருகிறதொரு வேளையில வாங்கி வளர்ந்த மரம் வளர்ந்த மரம் அந்த வளர்ந்த மரம் உய்யார கொங்கு நல்ல மரம் அதுதான். அந்த உய்யார கொங்கு நல்ல மரம் அதுதான். வளர்ந்த மரம் அந்த வாங்கி நல்ல வளர்ந்த மரம் உய்யார கொங்கு மரம். அந்த கொங்கு மரம் தன்னதைத்தான் கண்ணாளை கண்டார். கண்ணாளை கண்ட போது இந்த மரம் விட்டமான விட்டமான இனி நமக்கு இடமும் இல்லை என்று சொல்லி மாட தெய்வம் ஆகாச மாட சுவாமி அக்னி மாட சுவாமி பாதாளம் மாட சுவாமி பன்றி மாட சுவாமி உமாய் அந்த இரணிய ராஜாவா சிங்கம் புள்ளி தேவாதைகள் குதிரமாடன் தன்னுடனே வாங்கி வளர்ந்த மாறம் ஒய்யார கொங்கு மரம். அந்த கொங்கு மரம் தன்னதியில கொங்கு மரம் தன்னதியில ஐயா குழுவிருப்ப தேவாதைகள் தேவதை அந்த கொங்கு மரம் தன்னதியில குழுவிருப்பார் தேவாதைகள். இந்த மரம் விட்டோமானால் நமக்கு ஏற்ற மரம் கிடையாதென்று அந்த மரம் அதிலே அமர்ந்து கொண்டு வருவாருண்ட போவாருண்டா வருவாருண்ட போவாருண்டா என்று வழி பார்த்து அமர்ந்திருக்கிறார்.
நம்ம ஆகாச மாடசுவாமி, அக்னி மாடசுவாமி, பாதாள மாடசுவாமி, பன்றி மாடசுவாமியுமாய் அப்படி அமர்ந்திருக்கும் வேளையில ஏழேல பாட்டு பாடி, ஏழை ஏழ பாட்டு பாடி இருந்தார்கள் கோங்கு மாணவர். நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, வானிருந்து வெள்ளையாடும் மயிலிருந்து கீதம் பாடும், சன்னல் விண்ணல் வெள்ளையும் நாடு, சர்வமிளகு காய்க்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் மூக்கு நாடு, இஞ்சி மஞ்சள் மூக்கு நாடு, திருவாச்சி மலரும் நாடு. போட் போட். நல்ல இஞ்சி மஞ்சள் மூக்கு நாடு, இருவாட்சி மலரும் நாடு, இஞ்சி வாட்சி மலரும் நாடு, தேனிருந்து கனி சொரியோ தேவநல்லூர் நகரத்தில யார் யாரெல்லாம் வாழ்ந்து வாரா? பெரியவன் சிவனு பிள்ளை, பெரியவன் சிவனு பிள்ளை, அவர் பெருமையோடு வாழ்ந்து வாரா. வாழ்ந்து வரும் காலத்தில, வாழ்ந்து வரும் காலத்தில அந்த தேசமெல்லாம் பெயர் விளங்கும், தேசமெல்லாம் பெயர் விளங்கும் தேவநல்லூர் நகரத்தில பெரியவன் சிவன் பிள்ளை பெருமையோடு வாழ்ந்து வாரா. நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு, நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு, நல்லதொரு வசதி உண்டு.
என்னை தோப்பும் உண்டு துறவும் உண்டு, சொத்திருக்கு சுகம் இருக்கு, சொந்த ஆஸ்திகள் எல்லாம் அதிகம் உண்டு. பெரியவன் சிவனு பிள்ளை அப்படி அரண்மனை கட்டி அங்கே ஆண்டு வரும் காலத்தில தேசமெல்லாம் பெயர் விளங்கும் தேவநல்லூர் நகரத்திலை யார் யாரெல்லாம் வாழ்ந்து வாரா? பண்டார சிவனு தேவர், பண்டார சிவனு தேவர், என்னை நல்ல நம்பி தேவருமா. என்னை பண்டார சிவனு தேவர் நல்ல நம்பி தேவருமாய் அங்கே ஆண்டு வரும் காலத்தில அவர்கள் முன்னோர்கள் விளக்கப்படி மூதாதையர் சொன்னபடி காவல் வேலை அது செய்ய வேண்டும், காவல் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இரண்டு பேரும் அவர்கள் எங்கே எங்கே வருவார்களாம்? தேவநல்லூர் நகரத்தில
ஆமோ
பண்டார சிவன தேவரும்
ஆமைய.
நல்ல நம்பி தேவருமாக
ஆமா ஆமண்ணே.
அதாவது
என்ன என்ன
காவல் வேலை செய்து வருகிறார்கள்.
ஆமா ஆமைய.
தமது முன்னோர்கள் செய்த தொழிலை நாம் செய்ய வேண்டும்,
செய்ய வேண்டும் என்று சொல்லி
தமது மூதாதையர்கள் செய்த அந்த ஊர்காவல் பணியை நாம் செய்ய வேண்டும்
ஆமைய நாமும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆமா ஆமைய.
என்பதாக சொல்லி அந்த பண்டார சிவன தேவருமாக
ஆமையா.
நல்ல நம்பி தேவருமாக இரண்டு பேர்களுமாக ஒன்று சேர்ந்து அந்த பெரியவன் சிவனு பிள்ளையுடைய அரண்மனையில அப்படி காவல் வேலை செய்து வர்றாங்கன்னா, அப்படி காவல் வேலை செய்யும் போது அப்படி பண்டார சிவனு தேவர்
ஆமா ஆமண்ணே. ஆமா ஆமையா. ஆமா ஆமையா. ஆமா ஆமையா. சிவனு தேவர்
நல்ல நம்பி தேவருமாய் அந்த தேவநல்லூர் மாநகரத்தில
தேவருமாய். ஆமா ஆமண்ணே.
பண்டார சிவனு தேவரும் நல்ல நம்பி தேவருமாக அப்படி பாருங்க, அந்த பெரியவன் சிவனு பிள்ளையுடைய அரண்மனையில அப்படியே காவல் வேலை செய்து வராங்க.
ஆமையா. ஆமா சரி. ஆமா ஆமண்ணா. சரி.
அப்படி காவல் வேலை செய்து வரக்கூடிய வேலையில அவருடைய காவல்னா பாருங்க, அவருடைய காவலில அட்டம் சுடிக்காது,
போது என்ன என்ன என்னன்னா என்னய்யா அனல் காற்று வீசாது, சிறுகுருவில் ஆந்தாது, கருங்குரு.
சிட்டு பறக்காது, காகம் பறக்காது, கருங்குருவி லாந்தாது.
ஆமா ஆமண்ணே.
அப்படிப்பட்ட காவலும் கட்டுமாக இருந்து வரக்கூடிய வேளையில என்னாச்சு தெரியுமா?
ஆமையா. என்ன என்னன்னா
அந்த பண்டாத சிவன் தேவர் சிவனே
தேவ
நல்ல நம்பி தேவருமாய் ஒரு நாள் தினமதியில
தேவருமாய் தினமதிலை சிவனு பிள்ளை அரண்மனையில்
பெரியவன் சிவனு பிள்ளை அவர்களோட அரண்மனையில் இப்படி நாளுக்கு நாளாக அவர் அடிமைப்படுத்துகிறார், நம்மளை அடிமை படுத்துகிறார் என்று சொல்லி இரண்டு பேரும் இங்கு இருக்க வேண்டாம் என்று பண்டார சிவனு தேவர் நல்ல நம்பி தேவருமா அங்கிருந்து பயணமாகி சிவனு பிள்ளை அரண்மனையில் காவல் கூலியை கேட்ட போது பார்த்தார் பெரியவன் சிவனு பிள்ளை.
என்ன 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 செய்தார் அண்ணா?
ஓய் நல்ல நம்பி தேவரே,
ஓ ஐயா தேவரே,
ஓய் பண்டார சிவனு தேவரே, ஏன் என்னுடைய அரண்மனையில இவ்வளவு நாள் உத்தியோகம் பார்த்தீங்க, இவ்வளவு நாள் காவல் பணிகளை எல்லாம் செய்தீங்க, இப்ப என்ன வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போறீங்க?
என்ன என்ன? ஆமா ஆமையா. ஆமா ஆமண்ணா. ஏன் ஐயா முடியாதுன்னு சொல்றீங்க?
ஐயா, வேலை பார்ப்பதற்கு ஆயிரம் காரணம் உண்டு.
என்ன என்ன? ஆமா ஆமையா.
வேலை வேண்டாம்னு சொல்வதற்கு எத்தனை காரணங்கள் என்று உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
சரி. ஆமா முடியாது முடியாது.
எங்களுக்கு பிடித்தமில்லை, நாங்க புறப்படுறோம்.
ஆமா ஆமையா.
அதனால எங்களுக்கு சேர வேண்டிய எங்க காவல் கூலி பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க போய்கிட்டே இருப்போம் என்று இந்த தேவனூர்ல வாழ்ந்து வரக்கூடிய பண்டார சிவன தேவரும் நல்ல நம்பி தேவருமாக அந்த பெரியவன் அரண்மனையில வந்து இப்படி சொல்லக்கூடிய வேளையில அவர் பார்த்தார், ஆஹா, இவங்க போக்கு சரியில்லையே அப்படின்னு சொல்லி என்ன பண்றார், அதெல்லாம் உங்க காவல் கூலி தர முடியாது ஆஹ் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தர முடியாதுன்னு சொன்ன உடனே பார்த்தார் இந்த பண்டார சிவனு தேவர், நமக்கு இங்க தர முடிய பணத்தை தர முடியாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி இரண்டு பேரும் என்ன பண்றாங்க, என்ன ஒரு நாள்ல தினமதியில ஒரு நாள்ல தினமதியில சாம நல்ல சாமம் போல அங்கே சரியாம வேலை இரண்டு நல்ல பேர்களும் எங்கே எங்கே வாரார் அந்த திருமஞ்சன பாறையில் திருமஞ்சன வாரார்கள்
என்ன? சரி. ஆமா ஆமையா. ஆமா ஆமா. ஆமையா. ஆமா. வேலையில என்ன என்ன என்ன? ஆமா ஆமையா. சரி. என்ன என்ன? ஆ ஆமையா. ஓட்ட ஆள் இருக்கு. ஆமையா. ஆ சரி. ஆமா ஆமா ஐயா. இப்படி சொல்றாங்களே. ஆ எப்படி போல மாய் ஆனா அறையிலே இரண்டு பேரும் ஆறாறு ரெண்டு பேரும்
அந்த திருமஞ்சன பாறையில ஆறாரே ரெண்டு பேர் பண்டார சிவனத்தேவர் பண்டார சிவனத்தேவர் நல்ல நம்பிக்கை வருவான்.
ஆமையோ
திருமஞ்சன பாறையில நெல்லை குவித்தாலோ இருக்கின்ற வேளையில சாம நல்ல ஜாமம் போல சாம நல்ல சாமம் போல சாம வேளையில சாம போலே வேளையிலே சாமாதி சாமம் போல சரி சாம வேளையில.
ஆமா ஆமையா. ராமாதி சாமம் போலே சரிசாம வேலையிலே.
காவல் கூலி கேட்டதற்கு தர முடியாது என்று சொன்னார் அல்லவா?
ஆமா ஆமையா.
அதற்கு பாருங்க, அரண்மனையிலே இருக்கக்கூடிய அந்த நெல் குவியலை களவு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பண்டாரை சிவனத்தேவரும் நல்ல நம்பி தேவருமாக சாமாதி சாமம் போல சரி சாம வேளையில திருமஞ்சன பாறையில நெல் குவியலாக குவித்து வைத்திருக்கிறார்கள்.
எப்படி ஆ குவியலை என்பதாக சொல்லி இரண்டு பேர்களுமாக ஐயா வேளையில அந்த பாறையிலே பெரிய மலை மாறி குவித்து வைத்திருக்கு.
இவர்கள் எவ்வளவு காவல் கூலி தரணுமோ அதற்கு தேவைக்கு அதிகமாகவே அப்படியே அந்த நெல் குவியலை சாக்கு சாக்கா கட்டிண்டு சாமம் போல சாமம் போல புறப்பட்டு சென்று விட்டார்கள்.
ஆமையா. ஓ அதிகமாகவே ஆமா புறப்பட்டு விட்டார்கள்.
இப்படியாக இருந்து வரக்கூடிய வேளையில அந்த சாமாதி சாமம் போல சரிசாம வேலையில அப்படியே எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள்.
ஆமா ஐயே. வேளையிலே
அப்படி இருக்கக்கூடிய வேளையில என்ன எவ்வளவு நாள் தான் இந்த நெல் குவியலை வைத்து நம்ம சாப்பிட முடியும்?
ஐயா எப்படி? ஆமா முடியும் முடியும் ஐயா.
செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கி தின்ன ஆகுமா?
அரையளவு பொண்ணு இருந்தாலும் அள்ளி குடிக்க காணுமா?
அதனால வேறு இடத்தில் நாம் ஏதாவது வேலை செய்ய வேண்டும்
ஆமா ஆ தொழில் செய்ய வேண்டும்.
அப்படி என்று சொல்லி எங்க போய் வேற இடத்துல வேலை பார்க்கலாம் என்று சொல்லி இந்த பண்டார சிவனத்தேவரும் நல்ல நம்மை தேவருமாக அவர்கள் எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணம் எல்லாம் எண்ணம் எல்லாம் எண்ணுகிறார் சிந்தையில.
சரி. ஆ எப்படி போய் பார்க்கலாம் ஆமாம் ஐயா. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணமெல்லாம் எண்ணுகிறா சிந்தையில ஐயா எண்ணுகிறா சிந்தையில
அவர் எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணுகிறார் சிந்தையில. இந்த தேவநல்லூர் விட்டல்லாவோ வேறு இடம் செல்ல வேண்டும் என்று சொல்லி இரண்டு பேரும் எங்கே எங்கே வருவார்களோ? எடையங்கோளம் தன்னதியில எடையங்கோளம் தன்னதியில அந்த எருக்களப்பட்டி நகரத்தில அந்த இடையங்குளம் ஊருக்குள்ள என்னை வாரார்கள் இரண்டு பேரும். இடையங்குளம் ஊரதியில அந்த எருக்களப்பட்டி நகரத்தில இந்த ஊரு தன்னதியில நம்ம காவல் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இரண்டு பேரும் அப்படியே வரபோது அந்த இடையங்குளம் நகரத்தில யார் யாரெல்லாம் வாழ்ந்து வாரா, யார் யாரெல்லாம் வாழ்ந்து வாரா, சான்றோர்கள் வம்சத்தில சத்திரிய குலமதியில வன்னிய நாடார் என்பவரும் பசுவ நாடார் என்பவரும் வாழ்ந்து வந்த காலத்தில அவங்களுக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மெத்த வீடு இருக்கு. அம்மா அம்மா.
Yeah.